சரணம். நான் சித்தர் பீடத்துக்கு எங்கே இருக்குதுன்னே எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டில் கெருகம்பாக்கம் சக்தி அண்ணா இருக்காங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி சர்ப சித்தர் இருக்கார் மாங்காட்டில், இங்கே வாங்கன்னு சொன்னாங்க. அவர் சொல்லி 6 மாதம் ஆச்சு. ஆனால் நான் என்னால் வர முடியலங்க. ஆனால் வந்து விளக்கு போட சொல்லி இங்கே வந்தவொடனே நான் அவரே சொல்லலை விளக்கு போட சொல்லி. இங்கே எழுந்து இருந்தது போய் கேட்டேன், என்னண்ணா விளக்கு போடணுமா என்னான்ட்டு கேட்டேன். அது வந்து நானாக சொல்லக்கூடாதுமா, நீயே தெரிஞ்சு வந்து நீங்கள் வந்திருக்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஞாத்திக்கிழமை ஞாத்திக்கிழமை விளக்கு போட்டிருக்கேன். 5 வாரம் விளக்கு போட்டேன். அப்புறம் மார்கழி பூஜை இருக்குது, பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. என்னால் முடியாது தான், ஆனால் இருந்தும் நான் பண்ணேன். நான் என்கிட்ட முடியாத நேரத்துலையும் நான் பண்ணியிருந்தேன். அந்த நேரத்தை காலையில் எழுந்துக்கும் போது என் பிள்ளைய வந்து எழுப்புனேன். ஆனால் அவள் எழுந்திரிக்கவே இல்லை. அதனால் அடிச்சிட்டேன் அவளை. நான் பாப்பா, பெரிய பாப்பா 11வது படிக்கிறா அவள். அடிச்சிட்டும் அவள் வந்து வீட்டை விட்டு வெளில போயிட்டா. என்னால் பூஜைக்கு வர முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன் நான். அப்புறம் திருவடி சித்தர் ஐயாவுக்கு கால் பண்ணி என்னால் வர முடியல பூஜைக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஐயா வந்து கண்டிப்பாக பாப்பா வந்துடுவா, நீங்கள் பூஜைக்கு வாங்க, இல்லைன்னா பூஜையே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே நான் வந்துட்டேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து இல்லை நான் வர முடியாது, என் பாப்பா வராது, வர முடியாதுன்னு சொன்னார். திருவடி சித்தர் கண்டிப்பாக அவர் அருளால் கண்டிப்பாக பாப்பா வருவான்னு சொல்லி என் வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு வந்தேன். வந்து பூஜை கரெக்டாக போட்டுனே இருக்கும்போது என் பாப்பா சண்மதி 11வது படிக்கிறா, கோவூர் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறா. அவள் வந்து அவர் சொன்ன உடனே எனக்கு ஃபோன் வந்தது. அட்டன் பண்ணி உடனே பாப்பா வந்துட்டா அப்படின்னு எனக்கு ஃபோன் வந்தோடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக இந்த அருள் உங்களுக்கு, இந்த சித்தர் வந்து சர்ப சித்தர் உங்களுக்கு எப்படி அருள் எனக்கு புரிஞ்சாரோ அது மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார். கண்டிப்பாக கோவிலுக்கு வாங்கங்க. இங்கே வந்து சிவனுடைய பூஜையும் நடந்து சர்ப சித்தர் பூஜை நடந்திருக்கு. பைரவ சித்தர் இருக்காங்க, சிவனடிகள்லாம் இருக்காங்க. எல்லாரும் கோவிலுக்கு கண்டிப்பாக வாங்க. எனக்கு எவ்வளோ நன்மை நடந்ததோ உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை நடக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வணங்குங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
சரணம்.
திருவடி சரணம்.
திருவடி சரணம், குருவடி சரணம்.
திருவடி சரணம். திருவடி சரணம்.
அம்மையார் வந்து திருவடி சரணம். அம்மையார் வந்து கெருகம்பாக்கத்துலேருந்து வராங்க. இவங்க வந்து நம்மளுடைய அடியார் சக்திவேலுங்கிறது அவங்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறாங்க. இவங்க வந்து அந்த சுவாமி வந்து ஐயப்ப சாமியோடைய குருநாதர் குருசாமி அவர். அவங்களும் ஆன்மீகத்தை சார்ந்தவங்க தான். சித்தர்கிட்ட வர்றதுன்னா ரொம்ப அவங்களுக்கு பூர்வ ஜென்ம தொடர்பு இருந்தால் தான் வர முடியும். அப்படி இவங்க வந்து ஒரு 5 வாரம் தொடர்ந்து விளக்கு போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க எத்தனை வாரம் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த கூட்டத்தில் என்னால் அவங்கள யாருன்னு கணக்கிட முடியாது. இப்போ குறுகிய வாரத்தில் தான், ஒரு 2 வாரத்தில் தான் அவங்கள வந்து யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி சுவாமிகிட்ட வந்து தொடர்ந்து விளக்கு போட்டு வராங்க சர்வசித்தர்கிட்ட. இன்னைக்கு வந்து மார்கழி பூஜை. இந்த மார்கழி பூஜை ஒவ்வொரு வருஷங்களும் ஒவ்வொரு இந்த ஒரு மாதம் முழுவதுமே இங்கே பூஜைகள் நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு உபயதாரராக ஏற்று நடப்பாங்க. அது இன்றைக்கி ஒரு நாள் அவங்களுடைய உபயமாக தான் இருக்கும். மாலை பூ இதெல்லாம் அவங்களுடைய ஏற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த பேட்டி கொடுக்குறாங்களே, இன்றைக்கி தான் அவங்களுடைய உபயம். இந்த உபயத்தன்னைக்கு அவங்களுடைய மகளை வந்து ஏதோ கோபத்தில் ஏதோ திட்டிருக்கிறாங்க, சீக்கிரம் எழுந்திருக்கலேன்னு. அந்த குழந்தை வந்து 11வது படிக்குது, சண்மதிங்கிறவங்க. அவங்க அடித்தோன்னா ஏதோ ஒரு கோபத்தில் அவங்க வீட்டை விட்டு வெளில வந்துட்டாங்க. கோச்சிக்கிட்டு புக்கு இந்த பையெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளில கிளம்பிட்டாங்க. உடனே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க அம்மையார், ஐயா அந்த மாதிரி இன்றைக்கி உபயம், என் பொண்ணு வெளியில் போயிட்டா நான் எப்படி இங்கே வந்து நான் வர முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே சர்வசித்தருடைய அருளால் எனக்கு சொல்கிறாங்க, நிச்சயமாக அந்த குழந்தை வருவாடா நீ சொல்லுடா அப்படின்றாங்க. உடனே நான் என்ன சொல்கிறேன், அந்த குழந்தை உன் வீட்டுக்கு திரும்பி வராத வரலையும் இங்கே பூஜையே நடக்காது, உன்னுடைய உபயமே நடக்காது, அது வந்த பிறகுதான் பூஜையை செய்வேன் அப்படின்னு சத்தியமாக சொன்னேன். சர்வசித்தர் மேலே சத்தியமாக அந்த குழந்தை வந்த பிறகுதான் உன்னுடைய உபயம் உன்னுடைய பூஜைகளே நடக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நடத்துகிறான்னு ஒரு உத்தரவு கொடுத்தாரு, நடத்திக்கிட்டே இருக்கிறோம். அந்த குழந்தை வீட்டுக்கு வந்த பிறகுதான் இங்கே நடத்தியிருக்கிறோம், அதான் உண்மை. மறுபடியும் அது பேரெல்லாம் சொல்லும் போது அந்த பூஜை நடக்கும்போது அந்த சன்மதி அந்த குழந்தை வீட்டுக்கு வந்ததாக தகவல் உடனே வந்துச்சு அவங்களுக்கு செல்போனில். உடனே அவங்க ஆனந்த நீர், எனக்கு ஆனந்தமான ஒரு <clears throat> கண்ணீர் வந்துச்சு. ஏன்னா என்னுடைய குருநாதரை நான் சோதிச்சிட்டேனோ அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு பயம் உண்டாகி போச்சு. அதனால் உள்ள நான் கண்கலங்கி அதுக்கு பூஜை பண்ணேன். அப்படிப்பட்ட ஒரு மகான் நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அந்த உடலை. நாம தான் அந்த குருநாதரை பிடிச்சிக்கணும். இங்கே வந்து ஒரு சித்தர் பீடத்தில் வந்து வருதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. பூர்வ ஜென்மத்தில் தொடர்பு இருந்தால் மட்டுமே தான் இந்த ஜீவசமாதிக்கு வர முடியும். எந்த ஜீவசமாதிக்காக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பூர்வ ஜென்மம், பூர்வ ஜென்மம்னா நம்மளுடைய மூதாதையர்கள் அவங்களுடைய தொடர்பு இருந்தால் தான் இந்த ஜீவசமாதிக்கு வர முடியும். அதேமாதிரி அம்மையார் குடும்பம் உண்மையிலே கண்கலங்கி என்னுடைய குருநாதரை நாங்கள் விட மாட்டோம், எங்களுக்கு இவங்க தான் குலதெய்வம், ஐயா தான் எங்களுக்கு அப்படின்ற ஒரு நிலையில் வந்திருக்காங்க. இதேமாதிரி ஒவ்வொரு அடியார்களும் யாரெல்லாம் துன்பத்தில் இருக்கிறீர்களோ அவங்கெல்லாம் இன்பமாக இருப்பதற்கு சர்வசித்தர் ஜீவசமாதிக்கு வாங்க. நீங்களும் சகல ஈஸ்வரம் பெறுங்க. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த உலகத்தில் நாம் எதுக்காக மனித மானிடனான் பிறந்திருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் சகல ஐஸ்வர்யம் பெறுவீங்க. நீங்கள் குருகடாட்சம் பெறணும். நோயற்ற வாழும் குறையற்ற செல்வமும் வாழையடிய வாயா வாழணும். நீங்களும் இங்கே வாங்க. இங்கே தியானங்களும் சில வாசியோகங்களும் நீ யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இங்கே குருநாதருடைய சர்வசித்தருடைய அருளால் அடியே நீங்கள் சிறு சிறு உபதேசங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் பயன்பெறுங்க. குருகடாட்சம் பரிபூரணம். குருவே சரணம்.
குருவே சரணம்.